வணக்கம் பெரியவர்களே, சகோதரர்களே, சகோதரிகளே. இன்றைய நன்னாளில் எல்லோரும் இறைவனர்களால் நன்றாக இருப்போம். நம்முடைய வாடிக்கையாளர் ஒருவர் நம்மிடம் தன்னுடைய மகளுக்காக திருமண பொருத்தம் பார்க்க வந்தார். அப்போது அவர் கேட்டார், யோகமான லக்னம் எதுன்னு கேட்டார். சார், நீங்கள் கேள்வி கேட்டது ஈஸியாக கேட்டீங்க, சுலபமாக இருக்குது கேட்குறதுக்கு, அதுக்கு உடனே பதில் சொல்ல முடியாது. இப்போ அடுத்து ஜாதகம் பார்க்குறதுக்கு ஆள் ரெடியாக இருக்காங்க, நீங்கள் ஒரு நாளைக்கு ஃப்ரீயாக இருக்கும்போது வாங்க சொல்கிறேன்னு சொல்லிட்டு. அவருக்கு நம்முடைய நண்பரோட நண்பர். இப்போ அந்த யோகமான லக்னம் எது அப்படின்னு அவர் கேட்ட உடனே நம்ம நண்பர்களுக்கு அதை ஒரு வீடியோவாக போடுவோம், பதிவு போடுவோம். முதல் என்ன லக்னம் அப்படின்னு பார்க்கணும். ஒவ்வொரு லக்னமும் ஒவ்வொன்று சொல்லும். 12 ராசியில மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம், ஒவ்வொரு லக்னமும் ஒவ்வொன்று சொல்லும். அப்புறம் இந்த லக்னத்துக்குள்ள இருக்கிற நட்சத்திரம். இப்ப மேச லக்னம்னா அஸ்வினி, பரணி, கார்த்திகை. ரிஷப லக்னம்னா கார்த்திகை, ரோகிணி, மிருகசீடம். மிதுன லக்னம்னா மிருகசீடம், திருவாதிரை, புனர்பூசம். கடக லக்னம்னா புனர்பூசம், பூசம், ஆயில்யம். இப்படியே உள்ள நட்சத்திரம் இருக்கு. இதுல எந்த நட்சத்திரம்னு பார்க்கணும். இதெல்லாம் பார்த்த பிறகு அந்த இப்ப நம்ம மேச லக்னம்னு வச்சுக்குவோம். இதுல அஸ்வினி, பரணி, கார்த்திகை 3 நட்சத்திரம் இருக்கு. இந்த 3 நட்சத்திரத்துல உங்களுக்கு இந்த அஸ்வினி நட்சத்திரத்துல ஒரு 8 மணிக்கு ஆரம்பிக்குது லக்னம், ஆரம்பிக்குதுன்னு வச்சுக்குவோம். இந்த லக்னம் கேதுவுடைய அஸ்வினி மகம் மூலம்ங்கிற கேது பகவானுடைய லக்னம் நட்சத்திரம். அப்ப இந்த நட்சத்திரத்துல 13.20 டிகிரி, அதாவது இந்த அஸ்வினிங்கிற 3, 2, 3, 4 பாதங்கள் கொண்டது 13.20 டிகிரி. இந்த 13.20 டிகிரியில கேது தசை கேது புத்தி, கேது தசை சுக்கிர புத்தி, கேது தசை சூரிய புத்தி, கேது தசை சந்திர புத்தி, கேது தசை செவ்வாய் புத்தி, கேது தசை ராகு புத்தி, கேது தசை குரு புத்தி, கேது தசை சனி புத்தி, கேது தசை புதன் புத்தி, இப்படி இருக்கு. இப்ப நம்ம பெரும்பாலும் ஒரு நோட்டு போட்டு எழுதுவாங்க. அதுல வர்ணங்கள்லாம் தீட்டி நிறையா டிசைன் பண்ணி ஒரு ராசி கட்டம் போடுவாங்க, அப்புறம் ஒரு அம்ச கட்டம் போடுவாங்க.
போட்டுட்டு என்ன பண்ணுவாங்க, பக்கத்துல பாதாசாரம் அப்படின்னு போட்டு லக்னம் நின்ற நட்சத்திரம் அஸ்வினி அப்படின்னு போட்டிருப்பாங்க. அதுக்கு பிறகு நவகிரகங்கள் நின்ற நட்சத்திரம் போட்டிருப்பாங்க. அந்த லக்னம் நின்ற நட்சத்திரத்தோட நிப்பாட்டிடுவாங்க. இப்ப இந்த லக்னம் நின்ற நட்சத்திரம் அஸ்வினின்னு வச்சுக்கிடுவோம். அப்ப ரெண்டாம் பாவத்துல இருக்கிற இந்த 3 நட்சத்திரத்துல எந்த நட்சத்திரத்துல அந்த ரெண்டாம் பாவம் இருக்குன்னு சொல்லி அதை எழுதியிருக்க மாட்டாங்க. மற்ற கிரகங்கள் நின்ற நட்சத்திரத்தை எழுதியிருப்பாங்க. இப்படி அந்த லக்னம் என்ற நட்சத்திரம் இன்னும் எதுக்கு எழுதுறாங்கன்னா, அந்த நட்சத்திரத்துல அவர் பிறந்திருக்கார் அப்படின்னு அர்த்தம். அதை பலனுக்கு எடுத்து பேச மாட்டாங்க. அவங்க கிரகங்கள் அந்த வீட்டுல இருக்கு, இந்த வீட்டுல இருக்கு, இது பாக்குது, இது நீசம் ஆகி போச்சு, இப்படியே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்ப இந்த லக்னம் ஒருத்தருக்கு மேசமா இருந்தா இதுல ஒரு 8 மணிக்கு ஆரம்பிக்கக்கூடிய இந்த லக்னம் ஒரு 50 நிமிஷத்துக்கு இந்த லக்னம் ஓடும். இதுல அவரு இந்த நட்சத்திரம், இந்த உபநட்சத்திரத்துல எந்த நட்சத்திரத்துல பிறக்கிறாரு உபநட்சத்திரத்துல அப்படின்னு பார்க்கணும். இப்போ ஒரு 8:40 பிறந்தாருன்னா ஒரு சனியோட உபநட்சத்திரமோ குருவோட உபநட்சத்திரமோ அமையும்னு வச்சுக்கிடுவோம். அவர் 8:07 பிறந்தாருன்னா சூரியனோட உபநட்சத்திரம் அமையும். இதுதான் லக்னம் புள்ளி என்பது. இப்ப ஒருத்தருக்கு வந்து ஒரு லக்ன புள்ளி அமையுதுன்னா அவர் மகிழ்ச்சியானவரா, செழிப்பானவரா, வெற்றியாளரா, நல்ல உறவுகளை வளர்ப்பாரா, ஜாதகரின் சிந்தனை எதை நோக்கி இருக்கும், அவருடைய ஈடுபாடு எதில் அதிகமான ஆர்வம் காட்டுவார். ஈடுபாடு என்பது செயல். எல்லோரும் விரும்பப்படுபவரா, உண்மையானவரா, ஆரோக்கியமானவரா, தன் தேவைக்கு பழகுறவரா, சில காலம் பழகி பின்பு மற்றவர்களின் வெறுப்புக்கு ஆளாகக்கூடியவரா, பணம், பொன், பொருள், வீடு, வாகனம் இதை மட்டும் பெரிதாக விரும்பக்கூடியவரா, தன்னுடைய நல்லவன் போல் நடித்து மற்றவர்களை பயன்படுத்திக் கொள்பவரா, தன்னுடைய சிந்தனை செயல்களால் தன்னையே வருத்திக் கொள்பவரா, இனி ஒரு பிறவி வேண்டாம் இறைவா எனக்கு முக்தி அடைய முக்தி வேண்டும் என்று விரும்புபவரா, எல்லாவற்றையும் நம்பி ஏமாறுபவரா அல்லது பிறரை ஏமாற்றுபவரா, அவருக்கு என்ன வாழ்க்கையில் அவர் பிறக்கும்போது அந்த உபநட்சத்திரம் அமைகிறதோ, அந்த கிரகம் எதுவோ அந்த கிரகத்தின் இயல்பு தன்மையும், அதன் பின்பு அவர் பிறக்கும்போது அந்த உபநட்சத்திரம் ஒரு நட்சத்திரத்தில் இருக்கும். இப்பொழுது இந்த ஜாதகர் 8 மணிக்கு இந்த லக்னம் ஆரம்பிக்கிறது. இவர் சாதாரணமாக ஒரு 8:10க்கு பிறக்கின்றார் என்று வைத்துக்கொள்வோம். 8 மணி 10 நிமிஷத்திற்கு பிறக்கின்றார்.
அப்ப என்றால் சுக்கிரனுடைய நட்சத்திரம் அமையும். அப்படி என்றால் மேச வீடு ஒன்னாவது வீடு லக்னம், அந்த மேச வீட்டில் உள்ள நட்சத்திரம் அஸ்வினி, அதாவது கேதுவுடைய நட்சத்திரம், அது உபநட்சத்திரம் சுக்கிரன். இப்போது இந்த ஜாதகப்படி இவருக்கு 8 மணி 10 நிமிஷத்துக்கு பிறந்தால் நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரம் அமையும். அது கேது பகவான். அந்த கேதுவோட நட்சத்திரத்தில் உள்ள 9 கிரகங்களின் உபநட்சத்திரத்தில் சுக்கிரனுடைய உபநட்சத்திரத்தில் பிறந்திருக்கின்றார். அப்படி என்றால் இவருடைய லக்ன நட்சத்திரம் லக்ன புள்ளி சுக்கிரன் ஆளுமை செய்கின்றார். அப்படி என்றால் சுக்கிரனுடைய குணங்கள், அந்த சுக்கிர பகவானுடைய தன்மை, அவருடைய இயற்கையான குணங்கள் எப்படி இருக்கும் என்று பார்க்கும்போது மேற்கூறியவற்றை எல்லாம் ஒரு லக்னத்தில் யோகமான லக்னம், யோகம் இல்லாத லக்னம் என்று கூற முடியாது. ஏனென்றால் ஒவ்வொருவரும் தனித்தன்மையானவர்கள். அவருக்கென்று ஒரு லக்னம் இருக்கும், அவருக்கென்று ஒரு உபநட்சத்திரம் இருக்கும். இந்த சுக்கிரன் இந்த 12 ராசிகளில் எந்தெந்த ராசிக்கு இது போன்று ஒரு உபநட்சத்திரமாக வருகின்றது என்று பார்க்க வேண்டும். அப்படி பார்க்கும்போது இந்த சுக்கிரன் ஒன்றாவது வீட்டுக்கும் ஏழாவது வீட்டுக்கும் உபநட்சத்திரமாக வருகிறார் என்று வைத்துக் கொள்வோம். 1 7. இப்பொழுது இவர் இந்த சுக்கிரன் இவருக்கு 1 7 என்ற உபநட்சத்திரமாகிறது. இந்த துலாம் ராசியில் உள்ள நட்சத்திரத்தில் சுக்கிரனுடைய உபநட்சத்திரமாகவும், இந்த மேச ராசியில் உள்ள அஸ்வினி நட்சத்திரத்தில் சுக்கிரனுடைய உபநட்சத்திரமாகவும் 1 7 என்று வருகிறது. இந்த 1 7 என்பது லக்னம் 1 ஏழாம் பாவம். இது எதை உணர்த்துகிறது? இவருடைய குணத்தை. சுக்கிரன் என்றாலே சுகபோகத்திற்கு அதிபதி, கலைகளுக்கு அதிபதி, எதையும் ரசித்து பார்க்கும் தன்மை இருக்கும். அதே போன்று அவரிடம் ஒரு அழகு இருக்கும், பார்ப்பவர்களுக்கு சந்தோஷமாக இருப்பார். அவருடைய அந்த 1 என்ற லக்னமும் 7 என்பது பிறரை குறிக்கக்கூடியது. அப்படி என்றால் ஏழாம் பாவமும் சுக்கிரனாக இருப்பதால் இவருக்கு வரக்கூடிய மனைவி அழகாக இருக்கும். இந்த 1 7 என்பது அவர் மற்றவருடன் நன்ற இலக்கமாக பழகக்கூடியவராக இருப்பார் என்பதை இந்த 1 ஏழாம் பாவம் நம்மளுக்கு உணர்த்துகிறது. இப்பொழுது இவருடைய குணம் என்ன என்று நாம் பார்த்து விட்டோம். அப்படி என்றால் இதே சுக்கிரன் இவருக்கு பிறக்கும்போது ஒரு ராசியில் இருப்பார். அவர் இங்கே இருந்தார் என்று வைத்துக் கொள்வோம். சுக்கிரன் இந்த வீட்டில் சுக்கிரன் இருந்து இந்த பாவத்திற்கு லக்னத்திற்கு 9ஆம் பாவம் இங்கே சுக்கிரன் இருந்து இவருக்கு திசை நடத்துகிறார், புத்தி நடக்கிறது. இப்பொழுது இந்த ராசி எந்த ராசி? இது நெருப்பு ராசி. நெருப்பு ராசி. அப்படி என்றால் இந்த நெருப்பு ராசியின் தன்மையும் இது சரராசி. சரம் ஸ்திரம் உபயம், சரம் ஸ்திரம் உபயம், சரம் ஸ்திரம் உபயராசி. அப்படி என்றால் இந்த உபயராசி என்றால் அதனுடைய பலன் என்ன? இந்த நெருப்பு ராசியில் இந்த சுக்கிரன் இந்த காலச்சக்கரத்திற்கு 9ஆம் வீடாகவும் இவர் லக்னத்திற்கும் இது 9ஆம் வீடாக அமைகிறது. அப்படி என்றால் 9ஆம் வீடு என்பது அவர் லக்னத்திற்கு சாதகமான வீடு. அப்படி என்றால் இந்த வீட்டிற்குரிய இந்த நெருப்பு ராசியின் தன்மையும் உபயராசியின் தன்மையும் இந்த சுக்கிரன் இந்த வீட்டில் இருப்பதால் இவர் உபநட்சத்திரமாக வருவதால் அந்த குணாதிசயங்களையும் அவர் கொண்டிருப்பார். இது லக்ன நட்சத்திர உபநட்சத்திரத்திற்கு மட்டும் நான் கூறுகின்றேன். இதே லக்ன உபநட்சத்திரம் இந்த சுக்கிரன் இந்த வீட்டில் இப்போ லக்ன உபநட்சத்திரம் பார்த்து விட்டோம். இந்த லக்ன உபநட்சத்திரம் சுக்கிரன் 1 7 இது நின்ற நட்சத்திரம். அவர் பிறக்கும் போது ஒரு நட்சத்திரத்தில் ஒரு சுக்கிரன் இருப்பார் இல்லையா? அப்படி என்றால் அந்த நட்சத்திரம் உபநட்சத்திரம் எதுவாக இருக்கிறது? இது பிறக்கும் போது உள்ளது. எல்லோருக்கும் 9 கிரகங்களும் ஒரு நட்சத்திரத்திலும் உபநட்சத்திரத்திலும் இருப்பார்கள். அந்த நட்சத்திரம் எது, அந்த உபநட்சத்திரம் எது என்று பார்க்க வேண்டும். இதே சுக்கிரன் 5ஆம் பாவ நட்சத்திரத்திலும் உபநட்சத்திரம் 3ஆம் பாவமாக இருக்கிறது என்று வைத்துக் கொள்வோம். இப்பொழுது இந்த 1 7 5 3 என்பது ஜாதகர் சந்தோஷமான மனிதர், நோயற்ற வாழ்க்கையை வாழக்கூடியவர். இவர் அதிகமாக உழைத்து சம்பாதிக்கணும்னு நினைக்க மாட்டாரு. இவர் 3ஆம் பாவத்தை காட்டுறதுனால வீட்டில் இருக்கணும் விரும்ப மாட்டார், வெளியே போய் சுத்திக்கிட்டே இருப்பாரு. இவர் 5ஆம் பாவத்தை காட்டுறதுனால குழந்தைகள் மேல அன்பா இருப்பாரு. இவருக்கு காதல் உணர்வுகள் இருக்கும். இவருடைய மனைவி சுக்கிரன் என்பதாலும் இவருடைய மனைவி அழகாக இருப்பாங்க. இந்த 1 7 5 என்பது மனைவி, இவர் மனைவியை காதலிப்பார் கல்யாணத்துக்கு பிறகு. இப்படி இந்த 1 7 5 3 என்ற இந்த குறிப்பினை இவருக்கு லக்ன குறிப்பினை. அப்ப இந்த லக்ன குறிப்பினை இவருக்கு எதை காட்டுகிறது? 7ஆம் பாவம் என்பது 8ஆம் பாவத்துக்கு 12ஆம் பாவம் என்பதால் இவர் வாழ்க்கையில் வலி வேதனைகள் இருக்காது. 5ஆம் பாவம் என்பது 6ஆம் பாவத்துக்கு 12ஆம் பாவம் என்பதால் இவருக்கு நோய் வந்தாலும் சீக்கிரமாக குணமடையும். அவருடைய சுய சிந்தனையிலேயே அவருடைய இந்த நோய்க்கு என்ன மருந்து சாப்பிட்டால் நல்லது, இது வராமல் இருக்க எப்படி நடந்து கொள்வது என்பதெல்லாம் அவருக்கு இந்த ஐந்தாம் பாவம் ஆழ்ந்தறிவு அவருக்கு உணர்த்தும். இப்படி இந்த நட்சத்திரம் இவருக்கு சாதகமாக இருப்பதால் அவருடைய சிந்தனை செயல்கள் இவைகளை ஒட்டியே இருக்கும். இவர் எல்லோரையும் ஈஸியாக நம்பி விடுவார். ஆதலால் மற்றவர்கள் இவர் ஏமாற்ற ஒரு வழிவகை செய்யும். அதே நேரத்தில் மற்றவர்களுக்கு நம்பிக்கைக்குரியவராக இருப்பார். இவர் மற்றவர்களை ஏமாற்ற நினைக்க மாட்டார். இவரை மற்றவர்கள் ஏமாற்றுவது ஈஸியாக ஏமாற்றி விடுவார்கள். இந்த மூன்றாம் பாவம் என்பது நான்காம் பாவத்துக்கு 12ஆம் பாவம். ஆதலால் இவருக்கு அதிகமாக சொத்துக்களை வாங்கும் எண்ணங்கள் அதிகமாக இருக்காது. சந்தோஷமான மனிதராக இருப்பார், இருப்பது போதும் என்று நினைப்பார். இப்பொழுது இந்த சுக்கிரன் இந்த நட்சத்திரம் ஐந்தாம் பாவம் இது எந்த கிரகமோ, இந்த உபநட்சத்திரம் மூன்றாம் பாவம் எந்த கிரகமோ அந்த கிரகத்தின் தன்மையும் அவருக்கு இருக்கும். ஒரு லக்னம் என்பது இத்தனை விஷயங்களையும் எடுத்து இது நமக்கு ஜாதகர் எப்படி இருப்பார் என்பதை காட்டுகின்றது. இப்படி பார்ப்பதுதான் சரியான ஒரு யோகமான லக்னம் எது, அவருடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்கும், அவர் எதையெல்லாம் அடைய நினைப்பார், எதையெல்லாம் விரும்புவார், எப்படி பேசுவார், அவர் எப்படிப்பட்டவர் என்பதை இந்த லக்னத்தை பற்றியே நாம் வீடியோ பதிவில் ஒரு நாள் முழுவதும் போடலாம். அவ்வளவு விஷயங்கள் இருக்கின்றன. ஏனென்றால் இப்போது நான் போட்டிருக்கிறது 1 7 5 3. இன்னும் நட்சத்திரம் உபநட்சத்திரம் எந்த கிரகங்கள் என்று இங்கே குறிப்பிடப்படவில்லை. அப்படி பார்க்கும்போது இந்த ஜாதகர் எப்படி இருப்பார் என்று உங்களுக்கு சுருக்கமாக சொல்லியிருக்கின்றேன். இதுவே திசையாக அமைந்தால் அவருக்கு வாழ்க்கையில் ஆரோக்கியம், சந்தோஷம், மன அமைதி எல்லாமே கிடைக்கும். ஆனால் அவர் தொழில் செய்ய விரும்ப மாட்டார். எல்லோரும் நன்றாக பழகுவார். இவர் பேச்சில் ஒரு அழகு இருக்கும் இதே திசையாக நடக்கும்போது. இப்படி ஒரு லக்னம் என்ன நட்சத்திரத்தில், இந்த கேது என்ற நட்சத்திரத்தில் உள்ளது, அதாவது அஸ்வினி என்ற கேது நட்சத்திரத்தில் இவர் 8, 10க்கு பிறக்கும் போது சுக்கிரனையோ அல்லது சூரியனுடைய உபநட்சத்திலே அமையும். அப்படி என்றால் சுக்கிரனாக இருந்தால் எப்படி இருப்பார் என்று கூறினேன். இப்படி சூரியனாக இருந்தால் இருப்பார், இப்படி இப்படி இருப்பார். அவருடைய காரகங்கள் வேலை செய்யும். நண்பர்களே, பொதுவாக இன்று ஒரு ஜாதகத்தில் ஒருவர் கம்ப்யூட்டர் துறையில் டிசைனிங் ஒர்க் பண்றக்கூடிய கம்பெனியில் 1,10,000 ரூபாய் சம்பளம் வாங்குகிறார்.
அந்த வேலையை செய்யும் நபர் அவருக்கு புதன் ஒற்றைப்படை பாவமாக அமைந்திருக்கிறது, லக்னம் உபநட்சத்திரமாக அமைந்திருக்கிறது, சிம்ம லக்னமாகவும் இருக்கின்றார். இப்பொழுது அவர் பிறந்து 32 வருடம் ஆகிறது. அவர் இப்பொழுது செய்யும் வேலையை அவர் பிறக்கும்போது அந்த நுண்ணிய கருவிகளை வைத்து வேலை வாங்கக்கூடிய இது போன்ற துறைகளில் அவர் வேலை செய்வார் என்று அவர் பிறந்து 5 வருடத்திலேயோ 10 வருடத்திலோ நாம் கூற முடியுமா? அந்த புதன் என்ற கிரகம் அவருக்கு எப்பொழுது ஆளுமை செய்கின்றது என்றால், அவர் அந்த துறை சார்ந்த விஷயத்தில் ஈடுபாடு வைத்து நல்ல கல்வி கற்று கல்வியை முடித்து ஒரு வேலைக்கு செல்லும் போது அந்த புதனில் உள்ள காரகத்தில், புதனின் காரகத்தில் உள்ள 6ஆம் பாவ காரகம், புதனின் காரகத்தில் உள்ள 10ஆம் பாவ காரகம், புதனின் காரகத்தில் உள்ள 2ஆம் பாவ காரகம், ஏன்னா தன நிலையை ஈட்டுவது, அந்த காரகம் வேலை செய்கிறது. எப்பொழுது அவருக்கு வேலை செய்யும் போதுதான் அந்த கிரக காரகம் வேலை செய்கிறது. இப்படி ஒரு கிரகம் அவற்றின் குணாதிசயங்களை அது அந்த எந்த நேரத்தில் அது பயன்படும் என்பதை பார்க்க வேண்டும். லக்னத்தில் குரு இருக்கின்றார், லக்னத்தில் சூரியன் இருக்கின்றார், பிறக்கும் போது இருக்கும் அந்த ராசி கட்டத்தில். லக்னத்தில் குரு இருந்தால் அந்த குரு அஸ்வினி நட்சத்திரத்தில் இருக்காரா, பரணி நட்சத்திரத்தில் இருக்காரா, கார்த்திகை நட்சத்திரத்தில் இருக்காரா என்று பார்க்க வேண்டும் அல்லவா? அப்ப அந்த நட்சத்திரத்தின் ஆற்றல் பெற்றுதான் இந்த குரு வாங்குவார். அந்த குணாதிசயங்களும் அந்த தன்மை தான் இந்த ஜாதகர்களுக்கும். இப்படி 12 பாவங்களுக்கும் நாம் பார்த்து ஒருவருக்கு பலன்களை சொல்ல வேண்டியது உள்ளது. அதனால் பொதுவாக ஜோதிடரும் ஜாதகம் பார்க்க செல்லும் போது ஜோதிடர் திறமையானவரா என்பது நாம் பார்த்து அவரை அளவிட்டு மதிப்பு போட்டு பார்க்கக்கூடாது. அவரிடம் சென்று நம்முடைய கேள்விகளை கேட்க வேண்டும். அவர் ஆராய்ந்து மெதுவாக நம்மளுக்கு பதில் சொல்ல கடமைப்பட்டுள்ளார். அதற்கு நாம் நேரம் ஒதுக்க வேண்டும். அப்பொழுதுதான் அவர் சொல்வதற்கும் நன்றாக இருக்கும். நாம் அவசரப்படாமல் இருந்து அதை கேட்டு அதை அறிந்து அதற்கு தகுந்தவள் போல் ஒரு வழிகாட்டியாக ஒரு ஜோதிடர் இருப்பார், குருவாகவும் இருப்பார். அதன்படி நாம் நம் வாழ்க்கையில் நாம் நடந்து கொண்டால் நம்மளுக்கு வரக்கூடிய இன்னல்களிலிருந்து நாம் தப்பித்துக் கொள்ளலாம். இப்படி ஒரு ஜாதகர் யோகமான லக்னமா என்று கேட்டதால் அதை ஒரு வீடியோ பதிவாக போட்டுள்ளேன் நண்பர்களே. இந்த லக்னத்தை பற்றி இன்று பார்த்தோம். அடுத்து 2ஆம் பாவம், 3ஆம் பாவம், 4ஆம் பாவம் எப்படி இருக்கும், ஒவ்வொரு கிரகங்களும் அதனுடைய காரகங்கள் எப்படி வேலை செய்கின்றன என்பதை பார்ப்போம். நன்றி. எனக்கு சப்ஸ்கிரைப் செய்த அனைத்து என்னுடைய வாடிக்கையாளர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக்.